அனைவருக்கும் வணக்கம். ஹரிஹர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது ராகுவின் காதலன். இந்த பகுதி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா ராகு அப்படிங்கிறவர் நம்மளை சார்ந்த கிரகங்கள், இந்த சார்ந்த கிரகத்தை நாம் நல்ல மேற்கொண்டு நம்ம அவரோடு இணைத்து போனால் நமக்கு எல்லா விதமான சந்தோஷங்கள், எல்லா விதமான இன்பங்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு நினச்சிக்கணும். ஒரு இடத்துல லட்சுமி வாசகம் செய்யணும்னா நிறைய நம்ம என்னென்ன பண்ணுவோம், வாசல் தெளிப்போம், கோலம் போடுவோம், விளக்கேற்றுவோம், அப்படின்னா பண்ணிட்டு இருப்போம். ஆனால் ஒரே ஒரு கடையில் மட்டும் எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஆனால் லட்சுமி வாசம் மட்டும் நடந்துட்டு இருக்கு. அது எங்கே? சாராய கடை. ஏன் அங்கே மட்டும் பண பழக்கங்கள் ஆகுது, பணம் காசு பணங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கி அப்படின்னு பார்த்தா அங்கே ராகு குடியிருக்கக்கூடிய இடம். இந்த கலியுகத்தில் ராகு என்ன பண்ணுவார்னா, பொல்லாதவனுக்கும் ஒரு நல்ல ஒரு செயல்பாடாக கொடுக்கக்கூடியவர் அவர்தான். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு மயக்கத்தில் இருக்காங்க. சிலவங்க மதுவில் இருக்காங்க, சிலவங்க மாதுவில் இருக்காங்க, சிலவங்க தன்னை மறந்து ஏதோ ஒரு மயக்கத்தில் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அதற்கு பெயர் ராகு தரும் ராஜயோகம். இந்த ராகு தரும் ராஜயோகத்தை நம்ம எப்படி பின்பற்றிக்கணும் அப்படின்னு பார்த்தா 3, 6, 12 இந்த இடத்துல மட்டும் இருந்தால் ராஜயோகத்தை அவர் தருவாரா, இல்லை 11 இருந்தால் வச்சுக்கோமே ராஜயோகத்தை தருவாரா அப்படின்னு சில கேள்விகள் கேட்கலாம். 3, 6, 12, 8, 12 கேந்திராதிபதி ஸ்தானாதிபதிகள் இந்த இடத்தில் ராகு இருந்தால் அந்த இடத்து அதிபதி கேந்திரஸ்தானத்திலேயோ இல்லைன்னா ஆட்சியோ உச்சமோ இதில் ஏதோ ஒன்று பெற்றிருந்தா இந்த ராகு தரும் ராஜயோகம் வரும். மூணில் மட்டும் அந்த இடம் கெட்டு போயிடுத்துனா ராகுவால் அவர் அந்த 3, 6, 8, 12 இருந்து ராஜயோகத்தை அவர் தர முடியாத ஒரு சூழ்நிலை.
பூமி அப்படிங்கிற கிரகங்களில் 9 கிரகங்கள் நம்மளை சார்ந்த விஷயங்களாக இருக்கிறது. அதில் ராகு ஒரு சம்பந்தமான கிரகம். அந்த ராகு கிரகத்தை சர்ப்ப கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சர்ப்ப கிரகம் மட்டுமா நம்ம சொல்கிறோம்? அந்த ராகு தரும் இந்த தோஷங்களில் நிறைய தோஷங்கள் இருக்குது. அதில் குளிகை தர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், விஷ சர்ப்பதோஷம், சேஷாதி சர்ப்பதோஷம் அப்படின்னு தோஷங்களை சொல்லலாம். பிறகு கார்கோடகன், வாசுகி அப்படிங்கிற தர்ப்பதோஷத்தை நிறைய கொடுக்கக்கூடியது இந்த ராகு பகவான். ராகு வச்சு நம்ம முன்னாடி பார்க்கணும்னா சிலவங்களுக்கு பார்க்கும்போது திருமண தடைகள் ஏற்படுவதற்கு இந்த ராகு பகவான் காரணமாக இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படின்னா கிடையாது. ராகு அப்படிங்கிற ஒரு ராகு தசை இருக்கிறவங்களுக்கு, எனக்கு கூட கல்யாணம் ராகு தசையில் தான் நடந்துச்சு. நான் வாழலையா, உங்கள்கிட்ட பேசின்ட்டு இருக்கலையா, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ராகு தரும் இந்த யோகத்தை நாம் நல்லபடியாக நம்ம பயன்படுத்திக்கணும். ஒருத்தர் ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, கெட்டவனுக்கும் கெட்ட செயல் செய்கிறவனுக்கும் தான் கல்யாணம் சீக்கிரம் ஆகுது, நல்லவனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆக மாட்டேங்குன்னு கூட ஒரு படத்தில் கூட வரும். அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். உதாரணத்துக்கு நம்ம சுக்கிரனை எடுத்துக்குவோம். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு ஆண்மகனாக இருக்கிறவனுக்கு களத்திர காரகன் அப்படின்னு சொல்லுவோம். பெண்மகளாக இருக்கிறவனுக்கு செவ்வாய் களத்திரக்காரகன். இந்த களத்திர காரகனை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது அந்த களத்திர காரகன் ராகுவோடு சேர்ந்திருந்தாலோ இல்லைன்னா இந்த திருமணத்தடையை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வழியை உண்டாகும். அதே போல ராகுவோடு சேர்ந்திருந்தாலோ ராகு இடத்துல இருந்து 2, 5, 7, 9 இந்த இடத்தில் ஆண் ஜாதகத்தில் இந்த சுக்கிரன் இருந்தாலோ திருமணம் தாமதமாக நடக்கும். அதே மாதிரி பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 2, 5, 7, 9 இந்த இடத்தில் ராகு இருந்தால் திருமணம் தடையாக அமையும். இதுதான் அமைப்பு. நாளை சந்திப்போம். வணக்கம்.